அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவனுடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். யோசுவா 4ஆம் அதிகாரம் அதிலே 22, 23, 24 படிக்கிறப்ப பாருங்க. நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்க வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேலர் வெட்டாந்தரை வழியாய் இந்த யோர்தானை கடந்து வந்தார்கள். பூமியின் சகல ஜனங்களும் கர்த்தருடைய கரம் பலத்ததென்று அறியும்படிக்கும், நீங்கள் சகல நாளும் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பயப்படும்படிக்கும், உங்கள் தேவனாகிய கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை நாங்கள் கடந்து தீர் மட்டும் எங்களுக்கு முன்பாக வற்றி போக பண்ணினது போல, உங்கள் தேவனாகிய கர்த்தர் யோர்தானின் தண்ணீருக்கும் செய்து அதை உங்களுக்கு முன்பாக நீங்கள் கடந்து தீரும் அளவும் வற்றி போக பண்ணினார் என்று அறிவிக்க கடவீர்கள் என்றான். யோர்தான் நதியை கடக்கிறார்கள். கடந்த பிறகு யோசுவா இப்படியாக சொல்கிறார். அப்போ பூமியில் உள்ளவர்கள் எல்லாம் கர்த்தருடைய கரம் பலத்ததென்று அறியும்படிக்கு இப்படியாக செய்தாராம். அப்ப இன்னைக்கு தேவன் என்ன பண்ண போறாருன்னா, பலத்த கரத்தினால் உங்களுக்கு அற்புதத்தை செய்ய போகிறார். நம்ப முடியாத அற்புதத்தை செய்ய போகிறார். சரித்திரம் படைக்கும் அற்புதத்தை செய்ய போகிறார். சிவந்த சமுத்திரம் இரண்டாய் பிளந்தது, அது ஒரு சரித்திரம். அடுத்து யோசுவாவின் நாட்களிலே யோர்தான் நதி இரண்டாய் பிளக்கிறது, அதுவும் சரித்திரம். அப்ப இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், உன் வாழ்க்கையில நான் சரித்திரம் படைக்கும் அற்புதத்தை செய்ய போகிறேன். அதனால் என்னை அவர்கள் அறிந்து கொள்வார்கள், சுற்றியுள்ளவர்கள் கர்த்தரை அறிந்து கொள்வார்கள். ஆமென். அப்ப பலத்த கரத்தை இன்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். உங்கள் மூலமாய் அநேகர் அறிந்து கொள்ளப் போகிறார்கள் கர்த்தருடைய கரம் பலத்தது. ஆமென். அடுத்து என்னன்னா, சகல நாளும் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பயப்படும்படிக்கு. அப்ப நாம் என்ன செய்யணுமா? கர்த்தருக்கு பயப்படணுமா? பயப்படணும்னா அப்படியே பயந்து பயந்து அப்படி இல்லை பாருங்க, அவரை கனப்படுத்த வேண்டும். ஆமென். அப்போ அவருக்கு பயப்படணும் அப்படின்னு நம்ம சொல்றப்ப என்ன சொல்றோம்? அவர் யாரா இருக்கிறாரோ அதை நாம் அறிந்து அவரை கனப்படுத்தும்படி. அவரின் தேவன், அவர் பரிசுத்தமும் நீதியும் உள்ளவர், நான் அவரை கனப்படுத்துகிறேன். அவரின் தகப்பன் நான், ஆனால் அவர் தேவன், எனவே நான் அவரை கனப்படுத்துகிறேன். என்னுடைய நேரத்தினால் அவரை கனப்படுத்துகிறேன், என்னுடைய திறமையினால் அவரை கனப்படுத்துகிறேன், என்னுடைய வார்த்தைகளினால் அவரை கனப்படுத்துகிறேன், என்னுடைய பணத்தினால் அவரை கனப்படுத்துகிறேன். இல்ல? அப்போ நாம் அவருக்கு பயந்திருக்கும்படி என்று சொல்லும் பொழுது நாம் அவரை கனப்படுத்தி எந்நாளும் அவருடைய பிள்ளைகளாய் அவருடைய ஜனங்களாய் நாம் வாழ்கிறது. அப்போ முதலாவது அவருடைய கரம் பலத்தது என்று அறியணும். அடுத்து அவருக்கு பயந்து நடக்கணும். அடுத்து என்ன போட்டிருக்குன்னா, அவர் என்ன பண்றாரா, பாதை அமைத்து என்ன பண்றாரு? கடந்து தீருமளவும் வற்றி போக பண்ணினார். சிவந்த சமுத்திரத்துக்கு செய்தது போல யோர்தானுக்கு செய்து தம்முடைய ஜனங்கள் நடந்து போகும்படி பாதை அமைத்து நதிகள் எல்லாம் தண்ணீரை எல்லாம் வற்றி போக பண்ணினார். அப்ப இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், தேவன் உங்களுக்கு பாதை அமைக்கிறார். ஆமென். பாதை அமைக்கிறார். நீங்கள் வெற்றி நடை போட போகிறீர்கள். உங்களுக்கு மட்டும்தான் அந்த பாதை நான் சொல்றார். அந்த பாதையில உங்களை நடத்த போகிறார். அந்த பாதை வெற்றியின் பாதையா இருக்க போகிறது. அந்த பாதை ஒரு வெற்றி நிறைந்த பாதையா இருக்க போகிறது. நீதிமானுடைய பாதை, ராஜ பாதை, உங்களுடைய பாதை அப்படிப்பட்ட பாதை. அந்த பாதையிலே கர்த்தர் உங்களை பத்திரமாய் வழி நடத்துவார். ஆமென். அப்போ தேவன் உங்கள் மூலமாய் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். ஒரு அற்புதம் செய்யறாருல்ல, அந்த அற்புதம் மகா பெரியதா இருக்க போகிறது. அதனால் சகல ஜனங்களும் கர்த்தரின் கரம் பலத்தது என்று அறிந்து கொள்வார்கள். நீங்கள் அவரை கனப்படுத்துவீர்கள், நீங்கள் அவருக்கு பயந்திருப்பீர்கள். தேவன் அந்த பாதை அமைத்து பத்திரமாய் உங்களை வழி நடத்துவார். அவருடைய கரத்தின் கிரியைகளை இன்று நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அனுபவிப்பீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.